இந்த உலகத்தில் காசும் பணமும் செல்வமும் இருந்தால் அப்போ அல்லாஹ் எனக்கு உலகத்தை நமக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒளி என்னன்னு சொன்னா, எத்தனையோ பேருக்கு இஸ்லாம் தெரியும், குர்ஆன்னா என்னன்னு தெரியும், நபிகள் நாயகம்னா யாருன்னு தெரியும், அவர் யாருன்னு தெரியும், அவருடைய வாழ்க்கை தெரியும், வரலாறு தெரியும், எல்லாமே தெரிஞ்சும் கூட இன்னைக்கு இந்த இஸ்லாத்தின் பக்கம் வருவதற்கு அவர்கள் முயற்சி செய்கின்றார்களா? இந்த உலகத்துல வாழுகின்ற போது இறைவனுடைய பிரகாசம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக எல்லா இடத்திலும் அதிகமாக பிரார்த்தித்தார்கள். அதுல ஒரு துவா தான் இந்த துவா. நீ யார், சம்பந்தம் இல்லாம இங்க வந்திருக்கிறியே, வந்து இந்த செய்திகளை சொல்கிறாய், நீ யார் என்று கேட்கின்ற பொழுது மறுமை நாளில் கிடைக்கக்கூடிய அந்த பிரகாசம் நூறு இருக்கு பாருங்க, இது யாராலும் எவராலும் காசு கொடுத்து எதையும் வாங்க முடியாது. உண்மையிலே நட்பு தானா இல்லை நம்ம இடத்தை எதிர்பார்க்கக்கூடிய நட்பாங்கிறது கூட அன்னைக்கு நிறைய தெரியும் எனக்கு. அந்த அளவுக்கு அன்னைக்கு போலியான நட்புகள். அப்ப இந்த இஸ்லாத்துல இருந்து கொண்டு அவருடைய முடி, எந்த எவருடைய இளமை முடி நரைத்து விட்டதோ நாளை மறுமை நாளில் அந்த முடி இருக்கு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாமல்ல அல்லாவிற்கு புகழ் அனைத்தும். சலவாத்தும் சலாமும் உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரின் மீதும் அன்னவருடைய குடும்பத்தவர்கள் உத்தம சஹாபாக்கள் நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நலவுற்றுமாக. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்பு நூறுன் ஃபித்துன்யா வல் ஆஹிரா, இம்மை மறுமையின் ஒளி அப்படிங்கிற அந்த தலைப்பு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு ஜல்லேஷானஹு தஆலா இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய காலங்களில் மனித சமூகத்திற்கு அல்லாஹ் பல்வேறு அருள்களை செய்திருக்கிறான்.
அதுல ஒரு அருள்தான் நாம் வாழக்கூடிய வசிக்கக்கூடிய இடங்களில் ஒளியாகவும் சுகாதாரமாகவும் ஆரோக்கியத்துடனும் வாழக்கூடிய ஒரு சூழலை அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், தந்திருக்கிறான். ஒரு காலம் இருந்தது. அந்த காலங்களிலே மனிதர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு வாழ்வதற்கு எந்த விதமான ஒளியோ லைட்டோ பிரகாசமோ எதுவுமே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு சமூகம் வாழ்ந்திருக்கிறார். நம்முடைய முன்னோர்கள், முன்னோருக்கு முன்னோர்கள் அவர்கள்லாம் அப்படிதான் வாழ்ந்திருக்கிறாங்க. பகல்தான், சூரிய ஒளிதான் அவர்களுக்கு வாழ்க்கை. இரவு என்பது அவர்களுக்கு பெரும்பகுதியாக ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு நேரமாகத்தான், காலமாகத்தான் அன்றைக்கு அவர்களுடைய காலங்கள் இருந்தது. ஆனால் இன்னைக்கு உலகத்துல ஒளி அல்லாஹ் அப்படிங்கிற அல்லாஹ் ஒளியை தருவதற்கு பல்வேறு படைப்புகளை அல்லாஹ் உருவாக்கி இருக்கிறான். சூரியனை பார்க்கிறோம், சந்திரனை பார்க்கிறோம், நட்சத்திரங்களை பார்க்கிறோம். இதுவெல்லாம் மனித சமூகத்திற்கு ஒளியை தரக்கூடிய ஒன்றாக நம்ம பார்க்கிறோம். அதை வைத்து என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, கடலுக்கு செல்லக்கூடியவர்கள், எங்கேயோ தூரத்திலே செல்லக்கூடியவர்கள், இன்னைக்கு நவீன தொழில்நுட்பங்கள் இல்லாத காலங்களில் அதை வைத்து என்ன செய்வாங்க, இடத்தை அறியக்கூடிய, காலங்களை அறியக்கூடிய சூழல்கள்லாம் அன்றைக்கு இருந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அல்லாஹ் மனிதர்களுக்கு எந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகளை தந்திருக்கிறான்னு சொன்னால், இரவும் பகலை போன்று மாறிவிட்டது. இரவும் பகலை போன்று மாறி ஆங்காங்கே வசிக்கக்கூடிய இடங்கள், சாலைகள், நம்ம இருக்கக்கூடிய வீடுகள், அலுவலகங்கள் எல்லாமே இன்னைக்கு என்னதுங்க பிரகாசமாக இருக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அல்லாஹ் ஒரு பெரிய வசதி வாய்ப்புகளை சமூகத்திற்கு அல்லாஹ் கொடுத்துட்டான். அப்ப இந்த ஒளியை பொறுத்தவரையில இந்த உலகத்தில் காசும் பணமும் செல்வமும் இருந்தால் ஒளியை நம்ம எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். சாதாரண ஒரு வீடு கட்டினா கூட அந்த வீட்டிற்கு கூட எப்படியெல்லாம் விளக்குகளை, ஒளிகளை அமைக்க வேண்டும் என்பதற்கு பல்வேறு திட்டங்களை போடுகிறோம். விலை உயர்ந்த சாதனங்களை வாங்குகிறோம். விலை உயர்ந்த லைட்டுகளை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து இன்னைக்கு செய்யக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். அப்ப இந்த உலகத்துல நாம எந்த மாதிரியான வசதி வாய்ப்புகளை பெற்றிருந்தாலும் நம்ம என்ன செய்யலாம், இருக்கக்கூடிய இடங்களை, இருளாக இருக்கக்கூடிய இடங்களை ஒளிகளாக மாத்திரலாம். அது மனிதனுக்கு முடியும், மனித சக்தியால் முடியும். ஆனால் அல்லாஹ் மறுமை நாள்ல ஒரு பிரகாசம், ஒளி என்று அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய செய்திகளை ஹதீஸ்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஒளி மனித சக்தியால் வாங்க முடியுமா என்று சொன்னால் ஒருபோதும் வாங்க முடியாது. மனித கரங்களினால் கரண்டை கொடுத்தோ காசை கொடுத்தோ இந்த மாதிரியான ஒளியை வாங்க முடியுமா என்று சொன்னால் ஒருபோதும் முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அல்லாஹ் எனக்கு உலகத்தை நமக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒளி என்னன்னு சொன்னா இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த மார்க்கம் தான். இஸ்லாம் நமக்கு ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மார்க்கம் இருக்க, இதுதான் நம்முடைய வாழ்நாளிலே இம்மைக்கும் மறுமைக்கும் தரக்கூடிய பிரகாசமான ஒளி. அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்ற போது, வலகத் அர்சல்னா மூசா பி ஆயாத்தினா அனிஹ்ரிஜ் கௌமக்க மினத் துலுமாத்தி இலன் நூர் என்று மூசா நபியுடைய சமூகத்தை அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். நிச்சயமாக நாம் மூசாவிற்கு நம்முடைய அத்தாட்சிகளை நாம் அவருக்கு அனுப்பினோம். எதற்காக வேண்டி என்று சொன்னால், உங்களுடைய சமூகத்தை நீங்கள் இருளிலிருந்து வெளியே வெளியே கொண்டு வரணும், வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும் என்பதற்காக வேண்டின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ இருள் என்பது எது இருள் அப்படின்னு சொன்னா, நம்ம மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு விட்டு இன்னைக்கு என்ன கலாச்சாரங்கள் எல்லாம் இருக்குதோ, கொள்கை எல்லாம் இருக்கிறதோ, எல்லாமே என்னதாங்க, இருள் தான். அந்த இருளிலிருந்து அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான் அப்படின்னா, இஸ்லாம்ங்கிற இந்த மார்க்கத்தை தந்து நம்மை ஒளியின் பக்கம் கொண்டு வந்திருக்கிறான் அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். அதை அல்லாஹ் திருமறையில இன்னொரு செய்தியாக சொல்கின்ற போது, அலிஃப் லாம் ரா கிதாபுன் அன்சல்நாஹு இலைக லிதுக்ரிஜன் நாஸ மினத் துலுமாத்தி இலன் நூர் பிஇத்னி ரப்பிஹிம் இலா சிராத்தில் அஸீஸில் ஹமீத் என்று அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சொல்கிறான். நிச்சயமாக நாம் இந்த வேதத்தை எதற்காக வேண்டி தந்திருக்கிறோம்? இருளிலிருந்து வெளிச்சத்தின் பக்கம் இறைவனுடைய அனுமதியை கொண்டு நேரான வழியின் பக்கம் நீங்கள் மக்களை கொண்டு செல்வதற்காக வேண்டித்தான் இந்த வேதத்தை தந்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த பிரகாசம் காசு கொடுத்து வாங்க முடியுமா? இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு இஸ்லாம் தெரியும், எத்தனையோ பேருக்கு இஸ்லாம் தெரியும், குர்ஆன்னா என்னன்னு தெரியும், நபிகள் நாயகம்னா யாருன்னு தெரியும், அவர் யாருன்னு தெரியும், அவருடைய வாழ்க்கை தெரியும், வரலாறு தெரியும், எல்லாமே தெரிஞ்சும் கூட இன்னைக்கு இந்த இஸ்லாத்தின் பக்கம் வருவதற்கு அவர்கள் முயற்சி செய்கின்றார்களா? முடியாது. அப்ப இந்த ஒளியை பொறுத்தவரையில காசு கொடுத்தோ பணத்தை வச்சோ செல்வாக்கை வைத்தோ வாங்கக்கூடியதல்ல. இதெல்லாம் இறைவன் தரக்கூடிய, அல்லாஹ் யாருக்கு இந்த உலகத்தில் கிடைக்க வேண்டும் என்று நாடி இருக்கிறானோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒளி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த ஒளி ஒருவனுக்கு கிடைக்கவில்லை, பிரகாசம் இல்லை என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கை இருண்ட வாழ்க்கை தான். அவன் இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய ஆடம்பரமான சொகுசான வாழ்க்கை வாழ்ந்தாலும் அவனுடைய வாழ்க்கை இருண்ட வாழ்க்கை என்பதை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காமிக்கிறான். வமன் கான மைத்தன் ஃபஅஹ்யைனாஹு வஜஅல்னா லஹு நூரன் யம்ஷி பிஹி ஃபின்னாஸ் கமன் மஸலுஹு ஃபித் துலுமாத் லைஸ பிகாரிஜின் மின்ஹா. ஒரு மனிதன் மரணித்த உனை போல இருக்கிறான். யார் அப்படின்னு சொன்னா, அவனை நம்ம உயிர்வித்து அவனுக்கு ஒளியையும் கொடுத்து இந்த உலகத்திலே அவனை நடக்க வைக்கிறோம். இவனை போன்று ஒருவன் இருக்கிறானா என்று அல்லாஹ் என்ன செய்றான், கேட்கிறான். அப்போ அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த ஒளியை பொறுத்தவரையில அல்லாஹுடைய மார்க்கம், தூய்மையான இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய வாய்ப்புகளை எவர்களெல்லாம் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் இந்த உலகத்திலே ஒளி பெற்றவர்கள். எவர்கள் இந்த மார்க்கத்தை விட்டும் தூரமாக விலகி இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் இருண்ட உலகத்திலே வாழ்கிறார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே பல வசனங்கள்ல சொல்லி காமிக்கிறான். எனவே அது என்றைக்கும் இருளும் ஒளியும் சமமாகவே ஆகாது.
இல்லையா? திடீரென்று கரண்ட் போச்சு, எவ்வளோ பதட்டமாகறோம். சமைச்சு கொண்டிருக்கிறோம், கரண்ட் போச்சு, அல்லது ஒரு நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோம், ஒட்டு மொத்தமா அங்க இருட்டாகி போச்சுன்னு சொன்னா ஒரே கலக்கம் வந்துருது. அடுத்து என்ன செய்வது, என்ன ஏற்பாடு பண்ணுவது, வெளிச்சத்தை கொண்டு வருவதற்கு லைட்டு போடுவதற்கு என்ன இருக்கு, ஜென்ரேட்டர் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு இன்னைக்கு நிறைய என்ன செய்யறாங்க பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு வீடுகள்ல கரண்ட் போனா கூட யூபிஎஸ் எல்லா வீடுகளும் இன்னைக்கு வந்துருச்சு. நம்ம ஊர்கள்ல எப்போ கரண்ட் போகணும்னு சொல்ல முடியாது. குறிப்பாக சம்மருடைய காலங்கள்ல, கோடை காலங்கள்ல எப்போ போகும்னு சொல்ல முடியாது. அப்ப இன்னைக்கு எல்லா வீடுகள்லயும் என்ன செய்யுது, யூபிஎஸ் மாட்டி வச்சாச்சு. ஏன் நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, இந்த வெப்பத்துல இருள்ல இருக்கக்கூடாது, காத்து இல்லாம இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி மனிதனால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகளை பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை எவர்களுக்கு தந்திருக்கிறானோ, இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய தூய்மையான மார்க்கத்தை எவர்களுக்கு தந்திருக்கிறானோ அவர்கள் தான் உண்மையிலே ஒளி பெற்றவர்கள், மற்றவர்களெல்லாம் இருளிலே இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல பல்வேறு வசனங்கள்ல சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அது மாத்திரம் அன்புக்குரிய சகோதரர்களை, இன்றைக்கு தொழுகையை சாதாரணமாக நினைக்கக்கூடிய எத்தனையோ மக்களை பார்க்கிறோம். முஸ்லிம்களை தொழுகை என்பது ஒரு சாதாரண ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். இந்த தொழுகை இருக்கு பாருங்க, இறைவனை வணங்கக்கூடிய, சஜிதா செய்து இறைவனை நெருங்கக்கூடிய இந்த தொழுகை, இதுவும் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்விடத்திலே ஒரு அடியானுக்கு பிரகாசமாக வந்து நிற்கும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு நீண்ட செய்தியில சொல்லும் போது, வஸ்ஸதகத்து வஸ்ஸலாத்து நூருன் வஸ்ஸதகத்து புர்ஹானுன் வஸ்ஸப்ரு தியாவுன் வல் ஹுஜ் வல் குர்ஆனு ஹுஜ்ஜத்தன் லக அவ அலைக என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நம்ம தொழு நம்ம தொழுகை, இந்த தொழுகை உங்களுக்கு பிரகாசமாக மறு மறுமை நாள்ல நூறாக வந்து நிற்கும். அதே போல நீங்கள் கொடுக்கக்கூடிய தர்மம் இருக்கிறதே, அது உங்களுக்கு ஆதாரம் சாட்சி சொல்லக்கூடியதாக இருக்கும். பொறுமையாக இருக்கின்றீர்களே, அது உங்களுக்கு ஒளியை தரும். குர்ஆன் உங்களுக்கு சாதகமாக வந்து நிற்கும், மறுமையிலே பாதகமாக வந்து நிற்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்திகளை முஸ்லீம் என்ற அந்த கிரந்தத்திலே பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப தொழுகை என்பதும் நம்ம தொழக்கூடிய தொழுகை இருக்குது பாருங்க, அதுவும் பிரகாசத்தை மறுமை நாள்ல தரும். அப்ப அல்லாஹ் திடீர்னு நம்ம என்ன செய்யறோம், இருளில் மாட்டிக்கிறோம். ஏதாவது ஒரு இருளில் மாட்டிக்கிறோம்னா அல்லாஹ் தக்க என்ன தடுமாறி கொண்டிருக்கிறோம். இந்த இருளில் இருந்து எப்படி வெளியே போறது, வழிகளை எப்படி தேடிக்கொள்வது, சரியான ரூட்டுக்கு எங்க போறது, எங்கேயா மாட்டிக்கொள்வோமோ, சிக்கல்ல மாட்டிக்கொள்வோமோன்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் கூட ஒரு அடியானுக்கு, தூய்மையான ஒரு அடியானுக்கு அல்லாஹ் ஒளியை தருவான். ஏதாவது ஒரு விதத்திலே, ஏதாவது ஒரு வழியிலே அவனுக்கு ஒளியை தருவான் அப்படிங்கிற செய்தியும் பார்க்கிறோம். புகாரில ஒரு ஹதீஸை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இரண்டு சஹாபாக்கள் வர்றாங்க. வந்து என்ன செய்யறாங்கன்னா ரசூலுல்லாஹ்ட்ட பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. இரவு நேரத்தில் ரசூலுல்லாஹ்ட்ட பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. பேசிக்கொண்டிருக்கின்ற போது அன்றைக்கு கடுமையான இருள் நிறைந்த இரவு, கொஞ்சம் கூட என்ன செய்யல, வெளிச்சம் இல்லை, கடுமையான இருள். அந்த இருளில் வந்து ரொம்ப ரொம்ப நேரம் ரசூலுல்லாஹ்ட்ட பேசிக்கிட்டு திரும்பி அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போறாங்க.
இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒளியை போன்று இருக்குமா பிரகாசம்? லைட் இருக்குமா? இல்ல. அப்ப அந்த இரண்டு சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து போகும்போது என்ன செய்யறாங்கன்னா, ரெண்டு பேரும் கையில ஒரு குச்சி மாதிரி ஒண்ணு வச்சிருக்கிறாங்க, ஒரு குச்சியை போன்று ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அந்த குச்சியிலிருந்து அல்லாஹ் அவர்களுக்கு ஒளியை தருகிறான். அற்புதங்கள், கராமத். அந்த குச்சியிலிருந்து ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, வீட்டுக்கு போறாங்க. போய் கொஞ்ச தூரம் தள்ளி இரண்டு நபர்களும் தங்க தங்களுடைய வீடுகளுக்கு பிரிந்து செல்கின்றார்கள். அந்த பிரிந்து செல்கின்ற வரை அவர்களுக்கு என்னதுங்க, வீட்டுக்கு போய் சேர்ற வரை அந்த பிரகாசம், அந்த கம்பிலிருந்து ஒளி கொடுத்தது, விளக்கை போல ஒளி கொடுத்தது அப்படிங்கிற செய்தியை புகாரி என்ற அந்த நூலில் பார்க்கிறோம் என்று சொன்னால், அப்போ ஒரு அடியாருக்கு அல்லாஹ் ஒளியை கொடுக்க வேண்டும் என்று நாடினால் எப்படியும் நிச்சயமா ஒளியை கொடுப்பான் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதனால தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துல வாழுகின்ற போது இறைவனுடைய பிரகாசம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எல்லா இடத்திலும் அதிகமாக பிரார்த்தித்தார்கள். அதுல ஒரு துவா தான் இந்த துவா, அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா வஃபி பஸரி நூரா வஃபி சம்இ நூரா வ அன் யமீனி நூரா வ அன் யசாரி நூரா வ ஃபௌகி நூரா வ தஹ்தி நூரா வ அமாமி நூரா வ ஹல்ஃபி நூரா வஜஅல்லி நூரா என்று அல்லாஹ்வுடைய தூதர் செய்திருக்கார், துவா செய்திருக்கிறார். இந்த புகாரி முஸ்லீம்ல அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இறைவா, என்னுடைய உள்ளத்தில் பிரகாசத்தை தருவாயாக. அப்ப உள்ள பிரகாசமாக இருந்தது அப்படின்னு சொன்னா நல்ல மனுஷன். உள்ளத்துல வெளியில நல்ல சட்டையும் நல்ல நீட்டாகவும் ஒயிட் அண்ட் ஒயிட்டா இருந்துகிட்டு உள்ள அத்தனை கள்ள கபடமும் எல்லாம் உள்ளத்துல இருக்குன்னா அது நல்ல மனுஷனா, நல்ல மனிதனுக்கு அடையாளமா அல்ல. அப்ப உள்ளம் தூய்மையான உள்ளமாக இருக்க வேண்டும், பிரகாசம் உள்ளதாக இருக்க வேண்டும். உள்ளத்தில் ஒளியை தா என்று கேட்டார். அடுத்து கேட்டாங்க, என்னுடைய பார்வையில் நல்ல ஒளியை கொடு. அப்ப பார்வையில் நல்ல ஒளி பிரகாசம் இருக்குமே ஆனால் நல்லதை பார்ப்போம், யாரையும் சந்தேகப்பட மாட்டோம். பார்க்கக்கூடிய பார்வைகள் தூய்மையான பார்வைகளாக இருக்கும், அதுல ஒளியை கொடு அப்படின்னாங்க. கேட்பதிலே ஒளியை கூடிய இறைவா, அப்ப கேட்கக்கூடிய விஷயங்கள்ல நல்ல ஒளி இருக்க வேண்டும். அதே போல வலதுல இடதுல மேல கீழே முன்னாடி பின்னாடி எல்லா பக்கத்திலும் இறைவா எனக்கு ஒளியை கொடு, என்னிடத்திலிருந்து ஒளியை கொடு என்று என்ன செய்யறாங்க அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா கேட்டார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். அதே போல அன்புக்குரிய சகோதரர்ல, மறுமை நாள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய பிரகாசத்துல ஒரு பிரகாசம் அல்லாஹ்வுடைய நூறு கிடைப்பதற்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ்விடத்துல நாம் இந்த உலகத்திலே செய்திருக்கக்கூடிய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கிறான் பாருங்க. அல்லாஹ்விடத்தில் இறைவா என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு, என்னென்ன பாவங்களை நான் செய்து விட்டேன், அநியாயங்களை செய்து விட்டேன் என்று வருந்தி இறைவனிடத்தில் தௌபா செய்யறான் பாருங்க. இந்த தௌபாவினால் அல்லாஹ் நிச்சயம் மறுமை நாள்ல ஒளியை தருவான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்துல சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் இறைவனிடத்துல கலப்பற்ற முறையில, அழகான முறையில, தூய்மையான முறையில தௌபா செய்யும்.
அல்லாஹ்வை ஏமாத்துற மாதிரி, மனுஷன்ட்ட ஏமாத்துற மாதிரி செய்யாதீங்க. தூய்மையான முறையில் நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யுங்க. அப்படி செய்தீங்கன்னா அசா ரப்புக்கும் ஐயுகஃபிர அன்கும் சய்யிஆத்திக்கும் வயதுஹலக்கும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார். உங்களை அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து ஆறுகள் கீழே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சோனங்களிலே அல்லாஹ் உங்களை என்ன செய்வான், நுழைய செய்வான். அது மாத்திரமல்ல, யௌமலா யுஹ்ஸில்லாஹு நபிய வல்லதீன ஆமனு மாஹு, நாளை மறுமை நாளிலே கேவலப்படுத்தக்கூடிய அசிங்கப்படுத்தக்கூடிய அந்த நாளிலே அல்லாஹ் ஈமான் கொண்ட மக்களையும் அதே போல நபியையும் அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டானே. அந்த நாளிலே உங்களுக்கு முன்னால் நூறுஹும் யஸ்ஆ பைன ஐதீஹிம் வ பி ஐமானிஹிம், உங்களுக்கு முன்னாடியும் வலப்புறத்திலும் பிரகாசம் வந்து கொண்டே இருக்கும் ஒளி. அது பிரகாசம் எப்படி இருக்கும்? எல்இடி லைட்டுமா இருக்குமா, வேற லைட்டுமா, அதெல்லாம் தெரியாது. ஆக பிரகாசம் உண்டு, ஒளியை அல்லாஹ் தருவான், வலது புறத்தில் முன்னாடி இருக்கும். அப்படி பெறும்போது அந்த மக்கள் நல்லடியார்கள் சொல்வார்களாம், யகூலூன ரப்பனா அத்மிம் லனா நூரனா வக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். இறைவா, நீ எல்லாவற்றின் மீது ஆற்றல் பெற்றவனாக இருக்கிறாய், எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுக்கு நீ இந்த நேரத்துல தரக்கூடிய பிரகாசத்தை, ஒளியை இன்னும் பூர்ணமாக தருவாயாக அப்படின்னு என்ன செய்வாங்க, துவா செய்வார்கள். அப்படிங்கிற செய்தியும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய செய்திகளாக பார்க்கும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப அல்லாஹ்வுடைய பிரகாசம் கிடைக்கணும்னு சொன்னா அதற்கு நம்ம பாக்கியம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும், அதற்குரியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதுல ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, வறுமை நாள்ல வறுமை நாள்லையும் கிடைக்கும், கபூர்லையும் கிடைக்குங்க. நம்மளை அடக்கம் செய்யப்பட்டுறாங்களே கபரு, இப்ப எதை கொண்டு அடைக்கிறாங்க? அடைப்புகளை கொண்டு கட்டையை போட்டு, கல்லை போட்டு, மண்ணை போட்டு, பாயை போட்டு, தப்பி தவறி அவன் எஞ்சி வந்துடக்கூடாது. ஏன்னா அப்படி நடக்குது. சமீபத்துல பாத்தீங்கன்னா ஆந்திரா அல்லது தெலுங்கானா நினைக்கிறேன், ஒருத்தன் எப்படி நடிச்சிட்டான்னா நம்மளை உண்மையிலேயே நம்ம இறந்துட்டான்னா, ஏன்னா இன்னைக்கு உலகம் அப்படித்தானே இருக்கு, எவன் பாசமா இருக்கிறான் எவன் பாசம் இல்லாம இருக்கான்னு தெரியும் எனக்கு. உண்மையிலேயே நம்ம மேல பாசமா மக்கள் இருக்கிறாங்களான்னு கா என்ன செய்யணும் நமக்கு தெரியணும்னு சொல்லிட்டு செத்த மாதிரியே நடிச்சிட்டான். கண்ணை மூடியாச்சு, அவனை பாடியை போட்டாச்சு, மாலையை போட்டாச்சு, அதை போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. கொண்டு போய் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா சுடுகாட்டுல அடக்கமும் செய்யப்படுறாங்க. அது வரை அடிச்சிருக்கிறான். பார்த்தா ஒரு சில குறிப்பிட்ட மக்கள் வந்திருக்காங்க. அப்ப தெரிஞ்சு போச்சு அவனுக்கு, நம்மளை நேசிக்கக்கூடிய மக்கள் இவங்க தான், பார்த்தவன்னா வேஷதாரிகள் அப்படி நடிப்பதற்காகவே என்ன செய்யணும், செத்த மாதிரியே நடிச்சிட்டான். அப்போ அந்த மாதிரியாக நடக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அப்போ கபூர்ல அடக்கம் செய்யப்படுகிறது. அந்த கபூர்ல பாத்தீங்கன்னா இருள் நிறைந்தது தான். அங்க ஏதாவது ஒளி வைக்கிறோமா, லேசர் லைட் வைக்கிறோமா, எல்இடி வைக்கிறோமா, எதுவும் இல்லை. அது இருள் அடைந்த ஒரு பூமி, இருள் அடைந்த வீடு. அந்த வீட்டுல மனிதனை கொண்டு அடக்கம் பண்ண உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீண்ட ஹதீஸ்ல சொல்லும்போது, வயதீஹி ரஜுலுன் ஹஸனுல் வஜ்ஹி, அவன் இடத்துல அழகான ஒரு முகத்தோற்றம் உள்ள ஒரு மனிதர் வருவான். அடக்கம் செய்தாச்சு இல்ல, இருள்ல கிடக்கிறாரு, அவருக்கே தெரியாது எந்த இருள்ல, பக்கத்துல யார் இருக்கிறா, கட்டை கிடக்கா, கம்பு கிடக்கா, என்ன கிடக்குன்னு அவருக்கே தெரியாது. அந்த இருளுல அழகான ஒரு மனிதர் வருகிறார். தீப அவரிடத்திலிருந்து அழகான நறுமணம் வீசுகிறது. அந்த மாதிரியான ஒரு மனிதர் வருகிறார். வந்து சொல்லுவாராம், ஃபயகூலு அபிஷிர் பில்லதி அசுர்ருக, உனக்கு நற்செய்தி பெருப்பா, சந்தோஷமாயிரி, கவலைப்படாத, நீ தனியாக இருக்கிறிய அப்படின்னு சொல்லி கவலைப்படாத, சந்தோஷமாக இரு அப்படின்னு அவருக்கு சொல்லுவார். ஃபஹாதா யௌமுக்குல்லதி குன்த துஅத், இன்றைய நாள் தான் நீ வாக்களிக்கப்பட்ட நாள். அல்லாஹ் வாக்களித்தானா? அல்லாஹ்வுடைய ரசூல் வாக்களித்தார்களா? ஒரு நாள் நீங்கள் இறந்து போவீர்கள், கபரில் அடக்கம் செய்யப்படுவீர்கள், உள்ள கொண்டு ஒப்பாங்க, மலக்குகள் வருவார்கள், விசாரிப்பார்கள், கேள்வி கேட்பார்கள், நீங்கள் பதில் சொல்வீர்கள், உங்களுடைய மனதை உறுதியாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, அந்த நாள் இந்த நாள் தான் என்று சொன்ன உடனே இவருக்கு ஆச்சரியப்பட்டு இந்த மனுஷன் கேட்பானா, ஃபயகூலு லஹு மன் அன்த, நீ யாரு, நீ யார், சம்பந்தம் இல்லாம இங்க வந்திருக்கிறியே, வந்து இந்த கதையை செய்திகளை சொல்கிறாய், நீ யார் என்று கேட்கின்ற பொழுது அவர் சொல்வாராம், ஃபவஜ்ஹுக அல் வஜ்ஹு யஜீஉ பில் கைர். நான் யாரு தெரியுமா? நீ உலகத்துல அமல் செய்தாயே, நல்ல வரைகள் செய்தாயே, நல்ல சாலிஹான அமல் செய்தாயே, அதுதான் அந்த அமல் தான் இன்னைக்கு ஒரு பெரிய தோட்டத்தில் வந்திருக்கிறது. ஃபயகூலு அன அமலுக ஸாலிஹ், நான் தான் உன்னுடைய சாலிஹான அமல் என்று சொன்ன உடனே இவனுக்கு உற்சாகம் வந்துடும். யாரு? இருட்டில் கடந்தவனுக்கு, தனியாக கடந்தவனுக்கு கவலைப்பட்டிருப்பானே, அவனுக்கு இந்த மாதிரி ஒரு நற்செய்தி வருமே. நற்செய்தியை மலக்கு சொன்ன உடனே ஃபயகூலு, அந்த அடியான் சொல்லுவானா, ரப்பி அகிமிஸ்ஸா, ரப்பி அகிமிஸ்ஸா, இறைவா உடனே கியாமத்தான வந்துட்டுங்குவான். எப்படி பாருங்க, அவருக்கு நல்லது கிடைச்சதுன்னு தெரிஞ்ச உடனே நாளைக்கே கியாமத்து நாள வந்துட்டு சொர்க்கத்துக்கு போயிடலாமா இல்லையா? நாளைக்கே இது கிடைச்சா நமக்கு வெற்றி பெற்றுட்டு அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைச்சிட்டா இல்லையா? அதனால இறைவா உடனடியாக நீ என்ன செய்திரு, மறுமை நாளை கொண்டு வந்து விடு என்று அந்த அடியான் சொல்லுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றான். அப்போ கபருலையும் பிரகாசம் கிடைக்கும். எதை வைத்து கிடைக்கும்? இந்த உலகத்துல நாம் செய்யக்கூடிய அமல்களை வைத்து, நல்லறங்களை வைத்து கிடைக்கும் அப்படிங்கிறதையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அடுத்த அன்புக்குரிய சகோதரர்களே, பிரகாசம் எப்படி கிடைக்கும்னா அல்லாஹ் மறுமை நாள்ல அடியார்களை பற்றி சொல்கின்ற போது இருவிதமாக சொல்லி காமிக்கிறார். யௌம தபியல்லு வுஜூஹ் வ தஸ்வத்து வுஜூஹ். நாளை மறுமை நாளில நீங்கள் எவ்வளவுதான் வெள்ளை வெள்ளையரெண்டு அழகான வரலாக இந்த உலகத்துல அதை தேய்ச்சி இதை தேய்ச்சி உங்களுடைய அழகை அப்படியே டெவலப் பண்ணியிருந்தாலும் நாளை அடியார்களுடைய நிலை என்ன? நல்லடியார்கள் அவருடைய முகங்கள் எல்லாம் பிரகாசமாக இருக்கும். பாவிகள் அவருடைய முகங்கள் எல்லாம் இருண்டு போய் கருத்து போய் இருக்கும். அப்ப எவருடைய முகம் பிரகாசத்தால் வெண்மையாக இருக்கிறாரோ அவர் அல்லாஹுடைய அருளில் இருக்கிறார் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர், ஆக இப்படியே பிரகாசம்ங்கிறத அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் நிறைய சொல்லி தர்றாங்க. அதுல குறிப்பாக இந்த உலகத்தை விட மறுமை நாளில் கிடைக்கக்கூடிய அந்த பிரகாசம் நூறு இருக்கு பாருங்க. இது யாராலும் எவராலும் காசு கொடுத்து எதையும் வாங்க முடியாது. இறைவனால் நல்லடியார்களுக்கு தரப்படக்கூடிய பல்வேறு இந்த நூறு தான், ஒளிதான் ஆங்காங்கே கிடைக்கிறது அப்படிங்கிறத குர்ஆன் நமக்கு ஹதீஸும் சொல்லி காமிக்கிறது. எனவே அந்த மாதிரியான ஒளியை மறுமை நாளிலே கிடைக்க பெறக்கூடிய நல்லவர்களாக நம் அனைவரிலும் எல்லாம் அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். அன்புக்குரிய சகோதரர்களே, அடுத்து மறுமை நாளில நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த பிரகாசமான ஒளியை பொறுத்தவரையில இரண்டு விதங்களில் கிடைக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஒண்ணு, முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இன்னல் முஹ்சிதீன இந்தல்லாஹி அலா மனாபிரி மின்னூர். எவர்கள் நீதவான்களாக நீதி செலுத்தக்கூடியவர்களாக இந்த உலகத்திலே வாழ்கின்றார்களோ அவர்கள் நாளை மறுமை நாளிலே மிக பிரம்மாண்டமான ஒளி மேடையில் அவர்களை அல்லாஹ் அமர வச்சிருவான். அவர்கள் யாருக்கும் விலை போகாம, காசுக்கோ பணத்துக்கோ பதவிக்கோ எதுக்கும் விலை போகாம எடுத்த முடிவு சரியான முடிவு, நீதி கரெக்ட், இப்படித்தான் என்ன செய்யணும், உண்மையாக நீதியாக யார் நடந்து கொண்டாரோ அவர்களுக்கு என்ன செய்யப்படும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான ஒளி மேடையில வைத்து அல்லாஹ் என்ன செய்யறான், அவர்களை அழகு பார்க்கிறான். ஸோ ரசூலுல்லாஹ் சொல்லும்போது சொன்னாங்க, அல்லதீன யஅதிலூன ஃபீ ஹுக்மிஹிம் வ அஹ்லிஹிம் வமா வல்லு. அவர்கள் தீர்ப்புல யாருக்கும் என்ன செய்ய மாட்டாங்க, அஞ்ச மாட்டார்கள். கொடுக்கக்கூடிய தீர்ப்பில் யாருக்கும் பயப்படாமல் எது நீதியோ எது உண்மையோ அந்த தீர்ப்பை வழங்கினார்கள் தங்களுடைய தீர்ப்புகளிலே. அதே போல தங்களுடைய குடும்பங்கள் நடத்துகின்ற போதும் கூட கணவன் மனைவியாக பிள்ளையாக யாராக இருந்தாலும் அதுல எது நீதியாக இருக்கிறதோ அதைத்தான் என்ன செய்வாங்க, செலுத்துவார்கள். குடும்ப விஷயத்திலும் நீதியாக நடந்து கொண்டார்கள், தீர்ப்பு உலகத்திலும் நீதியாக நடந்து கொண்டார்கள். அதே போல அவர்கள் எதிலெல்லாம் அதிகாரம் பெற்றிருந்தார்களோ அந்த அதிகாரத்திலும் நீதம் நீதம் செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார். நீ பார்க்கிறோமா இல்லையா, அதிகாரம் இருந்தால் நீதி எதுவோ நீதியெல்லாம் பின்னாடி போயிருது. தமக்கு வேண்டப்பட்டவன் வேண்டப்படாதவன், காசு கொடுத்தவன் கொடுக்காதவன், இந்த மாதிரியாக நீதி இன்னைக்கு மோசமா போச்சு. அப்ப தனக்கு அதிகாரம் எதிலெல்லாம் வழங்கப்பட்டதோ அத்தனையிலும் அந்த மனிதர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா நீதியாக அவர் நடந்து கொண்டார் என்று சொன்னால் அவருக்கு அல்லாஹ் நாளை மறுமை நாள்ல ஒளியினால் ஆன அந்த மேடையில அவர்களை அமர வைத்து அல்லாஹ் அழகு பார்க்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்து இன்னொரு செய்தியும் சொன்னாங்க. ஏன்னா இன்னைக்கு நட்பு என்பது உண்மையிலே நட்பு தானா, இது காசுக்கான நட்பா? உண்மையிலே நட்பு தானா, இல்லை நம்ம இடத்து எதிர்பார்க்கக்கூடிய நட்பாங்கிறது கூட இன்னைக்கு நிறைய தெரியும் எனக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு போலியான நட்புகள், வேஷதாரிகள் இன்னைக்கு நிறைய என்ன இருக்கிறாங்க சமூகத்துல பார்க்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நாளைக்கு மறுமை நாளில அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு வடக்கு புறத்துல சில மக்கள் வருவார்கள், அவர்களுக்கும் ஒளியினாலான மேடை இருக்கிறது. யார் அவர்கள் தெரியுமா? லைசு பி அன்பியா வலா ஷுஹதா வலா சித்தீகீன். இவர்கள் நபிமார்கள் அல்ல, இவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹீதாக்கப்பட்டவர்கள் அல்ல, இவர்கள் உண்மையாளர்களும் அல்ல. யார் இவர்கள்? சாமானிய மக்கள். அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, கீழே யார சொல்லலாம் மண்ணு, யார் அவர்கள், அந்த சாமானிய மக்கள் யார் அவர்கள் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஹுமுல் முத்தஹாபூன பி ஜலாலில்லாஹி தபாரக வ தஆலா. தபரானியிலிருந்து ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுக்காக வேண்டிய ஒரு மனிதனை நேசித்தவர், வேற எதையும் நேசிக்கல. அவர்கிட்ட காசு பணம் செல்வாக்கு அது இது எதையும் நேசிக்கல, இறைவனுக்காக வேண்டி அவரை நேசிக்கிறேன். இறைவன் அவர் நல்ல மனுஷன், தொழுகையாளி, தர்ம குணம், ஏழைகளுக்கு உதவக்கூடியவர், நல்ல மனம் உள்ளவர், கோபப்படாதவர், இப்படி பல காரணங்களை சொல்லலாம். அப்ப இறைவனுக்காக வேண்டிய ஒரு மனிதனை ஒருவர் நேசிக்கிறார் என்று சொன்னார், அல்லாஹ் அவருக்கு அவர் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அல்லாஹ்வுக்காண்டி நேசித்தார்ல, அதனால நாளை மறுமை நாளிலே ஒளி மேடைகளில் அவரை வைத்து அல்லாஹ் அழகு பார்க்கிறான் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்திகளையும் பார்க்கிறோம். அதே போல அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு உலகத்துல சாமானியமாக நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் கூட மறுமை நாளில் ஒளியை பெற்றுத்தரும். அதே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முஸ்லிமில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இன்ன உம்மதி யஅதூன யௌமல் கியாமத்தி குர்ரம் முஹஜ்ஜலீன் மின் அஸரில் உது. என்னுடைய சமூகத்தார் நாளை மறுமை நாளிலே வருகின்ற போது ஒது செய்த காரணத்தினால் அவருடைய கைகால்கள் பிரகாசமாக வருவார்கள் என்று சொன்னார். ஒது செய்யறமா இல்லையா? சாதாரணமா தெரியுது, தண்ணியை திறந்து ஒது செய்யறது சாதாரணமா தெரியுது. இந்த ஒது செய்கின்ற பொழுது அவருடைய கை கால்கள் வெளுத்தவர்களாக பிரகாசமா வருவாங்க. எனவே ஒது செய்யும் போது இன்னும் நல்ல தூக்கி கழுக முடியும், நல்ல கூட கூடுதலான உறுப்புகளை கூட கொஞ்சம் ஏத்தி கழுக முடியும்னா கழுகுங்க. அதெல்லாம் நாளைக்கு ஒரு மறுமை நாளில் உங்களுக்கு பிரகாசத்தை தரும், நூறு அல்லாஹ்வுடைய ஒளியை உங்களுக்கு தரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்திகளையும் பார்க்கிறோம். அதே போல இன்னைக்கு முடி நரைச்சிட்டா நிறைய பேருக்கு கவலை, எவ்வளவோ கவலை, எத்தனையோ விஷயத்தை கவலைப்படுற மாதிரி இந்த முடிக்கு நினைச்சு நிறைய கவலைப்படுறோம். யாராவது பார்த்து நம்மளை கேலி பண்ண மாட்டாங்களா, கிண்டல் பண்ணிட மாட்டாங்களா, பிள்ளைங்க ஏதாவது சொல்லிடாதா என்று சொல்லி அந்த முடியை பார்த்து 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 ஏங்கி ஏங்கி அதை கலரை மாத்தி மாத்தி என்னெல்லாமோ செய்கிறோம். வெள்ளை முடி வெள்ளை முடி வர்றது வந்தா தெரியும். ஏன்னா நிறைய பேர் என்ன செய்யறாங்க, அதுக்கான மருத்துவத்தை பார்த்து பார்த்து அதுல தேடி இதுல தேடி சொல்றதெல்லாம் போடுறாங்க. ஆனா ஒரே ஒரு தெளிவு, மருத்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வெள்ளை முடி வர்றது வரே தீரும், ஆனா என்ன அதனுடைய பவரை வேணா நீங்க குறைக்கலாமே தவிர ஒரே அடியாக வெள்ளை முடியை கருப்பாக்கணும்னா அந்த ஆளு சேர்த்து உங்களையும் சேர்த்து அனுப்பிச்சிருவாங்க. அந்த கெமிக்கலை தேய்ச்சி இந்த கெமிக்கல் தேய்ச்சி அந்த ஆளை கொண்டு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அதான் இன்னைக்கு நிறைய நடக்குது. அப்ப இந்த முடியை பொறுத்தவரையில வெள்ளை முடி வருகிறது, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் யாராக இருந்தாலும் அந்த கவலை இருக்குது. அப்ப அதை என்ன செய்யறோம், சில நேரத்தில் புடுங்குறோம், அதுக்கு கலரத்தை தேய்க்கிறோம், எல்லாமே செய்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மன் ஷாப ஷைபத்தம் ஃபீ சபீலில்லாஹ் கானத் லஹு நூரன் யௌமல் கியாமா. எவருக்கு ஒருவருக்கு இஸ்லாத்துல அப்படி ஹதீஸ் வருகிறது, அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீத் அப்படியும் வருது. அப்ப இந்த இஸ்லாத்துல இருந்து கொண்டு அவருடைய முடி எந்த எவருடைய இளமை முடி நரைத்து விட்டதோ நாளை மறுமை நாளில் அந்த முடி இருக்கு பாருங்க, அது கூட உங்களுக்கு பிரகாசமாக வந்து நிற்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, மறுமை நாளில் இந்த வெளிச்சமும் இருக்காது. அந்த நாளில் அல்லாஹுடைய ஒளியை நாம பெறணும், அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வழிமுறைகளை மார்க்கம் தெளிவாக சொல்லித் தருகிறது. அதற்கு முயற்சி செய்வோம். அல்லாஹ்வுடைய தூதர் எதெல்லாம் மறுமை நாளில் ஒளி கிடைப்பதற்கான காரணங்கள் என்று நமக்கு சொன்னார்களோ, பட்டியலிட்டு காமிச்சார்களோ, அதையெல்லாம் செய்து மறுமை நாளிலே மகத்தான அல்லாஹுடைய ஒளியை பெற்று நல்லடியாருடைய கூட்டத்தில் நம்ம அனைவரும் எல்லாம் அல்லாஹ் ஆக்கியல்வானாக. வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.